ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிஜமாவே செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் ஜஸ்ட் நோ ப்ரோமோவே இப்போ தான் பார்த்தேன். நம்ம ஹீரோவோடைய அன்எக்ஸ்பெக்டடான ஒரு நியூ பரிமாணம். எந்த ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் அவனோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம், எப்போ இவருடைய அடுத்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், நம்மளுடைய ஃபேவரட் ஆக்டர் வினோத் பாபு அவர்கள் தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல் மூலமா வெற்றியா நம்ம எல்லார் மனசுமே கவர்ந்தாரு. இப்போ வரைக்குமே வந்து வெற்றி செல்வனா நம்ம எல்லார் மனசுலும் நீங்க இடம் பிடிச்சிருக்க ஆக்டர் வினோத் பாபு அவர்கள் தான். இவங்களுடைய நியூ சீரியல் எப்போ வரும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து என்ன கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆஸ் ஆஃப் now எந்த ஒரு சீரியலும் வரல போல. விஜய் டெலிவிஷன்ல வர இருக்க கலக்க போவது யாரு சீசன் 10ல ஒன் ஆஃப் the விஜேவா இவங்க தான் வர இருக்காங்க. அண்ட் அந்த ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆகிடுச்சு. ரொம்பவே யூனிக்கான ஒரு ப்ரோமோ. நம்ம வினோத் பாபு அவர்கள் போலீஸ் கெட்டப்ல இருக்காங்க. நாங்க ஆல்ரெடி அவரை போலீஸா பார்த்திருக்கோம் தென்றல் வந்து என்னை தொடும் கிளைமேக்ஸ்லயே. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த கலக்க போவது யாருல அறந்தாங்கி நிஷா கூட ஹோஸ்டா வந்து பேர் பண்ணி பண்ண போறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்ண இருக்காரு விஜய் டெலிவிஷன்ல. நம்ம எல்லாம் எப்போ இவர் ஆன் ஸ்கிரீன்ல பார்க்க போறோம், எப்போ சீரியல் வர போகுதுன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இருந்தாலும் இப்போ வந்து நம்ம ரெகுலரா இவர் ஆன் ஸ்கிரீன்ல எவ்ரி வீக் சண்டேஸ்ல வந்து பார்க்க போறோம். அவருடைய இந்த புதிய பரிமாணத்துக்கு நம்ம சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அப்படியே ஒரு ரெக்வஸ்ட்டும் வைப்போம், சீக்கிரமே வந்து நியூஸ் சீரியல்ல கமிட் ஆகிட்டே எங்களுக்கு ஒரு அழகான ஹாப்பியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.